திண்டிவனம் நகராட்சியில் பட்டியலின சமூக அதிகாரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட விவகாரம் தொடர்பாக அண்மை செய்தியை பார்க்கிறோம். திண்டிவனம் நகராட்சியில் பட்டியலின சமூக அதிகாரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட விவகாரம் தொடர்பாக அண்மை செய்தியை பார்க்கிறோம். திமுக பெண் கவுன்சிலரின் காலில் பட்டியலின சமூகத்தினர் விழும் அந்த காட்சி ஆனது தற்போது வெளியாகி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், திமுக பெண் கவுன்சிலரின் காலில் விழுந்து அதிகாரி மன்னிப்பு கேட்கும் அந்த சிசிடிவி காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த அதிகாரி மீது ஏதேனும் துறை சார்ந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்களா? விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. திண்டிவனம் நகராட்சி அலுவலகத்தில் இளநிலை பணியாளராக பணியாற்றி வருபவர் முனியப்பன். பட்டியலின வகுப்பைச் சார்ந்தவரான இவர் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வழக்கம் போல் நகராட்சி அலுவலகத்தில் பணியாற்றி வந்துள்ளார். அப்பொழுது அங்கு வந்த இருபதாவது வார்டு திமுக கவுன்சிலர் ரம்யா ராஜா தனது பகுதியில் நடைபெற்ற கான்ட்ராக்டர் பணிகள் குறித்து விளக்கம் கேட்டுள்ளார். மேலும் நிதிகள் ஒதுக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அப்பொழுது வேறு பணியில் இருந்த முனியப்பன் வேறு நாளைக்கு வாருங்கள், நான் அது குறித்து பதில் அளிக்கின்றேன் என்று கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ரம்யா ராஜா முனியப்பனை ஒருமையில் பேசியதாக கூறப்பட்டது. மேலும் இது குறித்து நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரனின் கணவரும் நகரமன்ற உறுப்பினருமான ரவிச்சந்திரனிடம் ரம்யா ராஜா கூறிய போது அவரை என்னிடம் மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள் என்று கூறியதாக தெரிய வருகின்றது. இதனால் நகராட்சி ஆணையாளர் இல்லாத பொழுதும் அவரது அலுவலகத்திற்கு முனியப்பன் வரவழைக்கப்பட்டு அங்கிருந்த அதிகாரிகள் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு கேள்விகளால் தொலைத்தெடுத்ததாக தெரிய வருகின்றது. ஒரு கட்டத்தில் ரம்யா ராஜாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அங்கிருந்தவர்கள் கூறிய நிலையில் முனியப்பன் ரம்யா ராஜாவை பார்த்து மன்னித்து விடுங்கள் என கூறியுள்ளார். இதனால் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அங்கிருந்தவர்கள் கூறியதால் ஏழை வாலிபரான அவர் தனது குடும்ப நிலையை கருதியும் தனது அரசு பணியை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் ரம்யா ராஜாவின் காலில் விழுந்து கதறி அழுதுள்ளார். இது குறித்த சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. மேலும் இந்த சம்பவம் குறித்து திமுக, அதிமுக, விசிக கவுன்சிலர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் டிஎஸ்பியிடம் புகார் மனு கொடுத்துள்ளனர். இந்நிலையில் போலீசார் தற்பொழுது முனியப்பனை காவல் நிலையம் வரவழைத்து விசாரணை செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ள நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இங்குள்ள சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராஜலட்சுமி.
ஸ்ரீ முருகன்.